நிச்சயமாக அதை ஏற்பாடு செய்து தந்திருப்பார்கள் பட்டியலர் மக்கள் இன்றைக்கு படுகின்ற பாடு இன்றைக்கு மிக மோசமான ஒரு நிலைமையில் போய் இருக்கிறார் பள்ளிக்கூடங்களிலே மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் தருவோம் என்று சொன்னார்கள் பள்ளிக்கூடங்களில் தருவோம் என்று சொல்லிவிட்டு இதுவரையும் செய்யவில்லை அன்றா நர்சீஸ் கிருஷ்ணமூர்த்தி பேசும்போது சொன்னார்கள் ஐநூத்தி இருபத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள் அந்த தேர்தல் வாக்குறுதி ஒன்றுதான் இன்னைக்கு பள்ளிக்கூடங்களில் படிக்கிற மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் வருமான தருவோம் என்று சொன்னார்கள் இதே மாவட்டத்தில் பத்தாவது படிக்கிற ஒரு மாணவி ஜாதி சான்றிதழ் பெற முடியவில்லை என்று சொல்லி அவர் சூசைட் பண்ணதும் இதே மாவட்டத்தில் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல மகளிர்களுக்கு சுய உதவி குழுக்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் அவர்களுக்கு மானியம் தருவோம் என்று சொன்னார் வாங்குகிறார் லோன்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மானியம் தருவோம் என்று சொன்னார்கள் இதுவரையிலும் தரவில்லை வறுமை கோட்டில் கீழே வாழுகின்ற ஒரு லட்சம் மாணிகளுக்கு கடன் நாங்கள் தருவோம் என்று சொன்னார்கள் இதுவரையிலும் கடன் தரவில்லை அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி குடும்பங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கவில்லை சம்பதாயிரம் மாந்த மாவட்டத்தில் எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட் யாருக்குமே தரவில்லை அவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஆட்சி இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மத்திய அரசு எதை கொடுத்தாலும் எதை தந்தார்கள் எதை தந்தார்கள் என்று தான் சொல்லுகிறார்களே தவிர தந்ததை சொல்லுகின்ற அரசாக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அரசு இல்லை நேற்று முன்தினம் கூட திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்ற முடியவில்லை நீதிபதிகள் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று சொல்லி கூட அங்க நூத்தி நாற்பத்தி நாள் தடை உத்தரவு போடுகிறார்கள் நான் உட்பட திருப்பரங்குன்றத்தைச் சேர்ந்த அனைவரையுமே கைது செய்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும் ஆன்மீகத்திற்கு எதிரான ஒரு அரசு ஆன்மீகத்திற்கு எதிரான ஒரு அரசு இனி இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய எண்ணமும் குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கிறது எதை செய்தாலும் செய்யவில்லை மத்திய அரசு மூன்றாவது முறை பிரதம வந்த மாண்புமிகு பாரத நரேந்திர மோடி அவர்கள் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் தந்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் அதிலே இந்த மாவட்டத்திற்கு எடுத்துக்கொண்டு சொன்னால் திண்டிவனம் டு செஞ்சி திருவண்ணாமலை கிலோமீட்டர் புதிய ரயில் பாதைக்கு ஐம்பது கோடி ரூபாய் மத்திய அரசு தந்திருக்கிறார் அது மட்டுமா நூத்தி கோடி ரூபாய் செலவில் இந்த மாவட்டத்தில் விழுப்புரம் டு வேலூர் வேலூர் டு தூத்துக்குடி ஆகிய ஊர்களுக்கு போறதற்கு இருநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் தேசிய நெடுஞ்சாலைக்கு தந்தது மத்திய அரசு யாரும் மறுக்க முடியாது கிருஷ்ணகிரி டு திண்டிவனம் நூத்தி எழுபத்தி கிலோமீட்டர் ஐநூத்தி அறுபத்தி கோடி ரூபாய்க்கு கிருஷ்ணகிரி டு திண்டிவனத்திற்கு நூத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் சாலை போடுவதற்கு தந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பது யாரும் மறுக்க முடியாது இதே மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் வீதம் மூன்று லட்சம் பேர் இதே மாவட்டத்தில் இதே மாவட்டத்தில் ஆறாயிரம் ரூபாய் வாங்கின மூன்று லட்சம் பேர் இருக்கிறார்கள் மொத்த தொகை எவ்வளவு தெரியுமா இதே மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு கொடுத்தது நரேந்திர மோடி அவர்கள் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளுக்கு என்ன தந்தார் இந்த மாவட்டத்தில் ஒரு பைசா கொடுத்திருப்பாரா இதுவரை ஒரு பைசா கூட கொடுக்க முடியவில்லை மூணு லட்சம் பேருக்கு ஜல் திட்டம் மூலமாக மூணு லட்சம் பேருக்கு ஜல் திட்டம் மூலமாக இன்றைக்கு குடிநீர் இழைப்பு கொடுத்திருப்பது மத்திய அரசு ஆனால் மாநில அரசு என்ன செய்தது மத்திய எதை கொடுத்தாலும் மாநில அரசு ஸ்டிக்கர் வேலையை தவிர வேற எந்த வேலையும் இதுவரையில் அவர்கள் செய்தது கிடையாது ஸ்டிக்கர் ஒற்ற வேலை தேசலிதா பேச்சினார்கள் விடியாத அரசு என்று சொல்லி அவர்கள் என்ன தெரியுமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டிக்கர் ஒட்டினாங்க வீடு வீடா ஸ்டாலின் தான் வர போறாரு விடியல் தான் தரப்போறாரு முக்கால் வருஷம் இன்னும் நூறு நாட்கள் இல்லை ஆட்சி முடிவதற்கு மகளிர் உரிமை தொகை இன்னும் தருவோம் என்று சொல்லுகிறார் ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று சொன்னார் ஆட்சி வருவதற்கு முன்னால் ஆனால் முப்பது மாசம் கொடுக்க முடியவில்லை கொடுக்கவில்லை பாராளுமன்ற தேர்தல் வந்த பிறகு கொடுத்தார் ஆனால் எல்லாரும் கேட்க வேண்டும் முப்பது மாசம் எங்களுக்கு பெண்டிங் அந்த முப்பது மாசம் ரூபாயும் ஒரு ஆளுக்கு முப்பதாயிரம் ரூபாய்களை தர வேண்டும் என்று எல்லா மகளிரும் கேட்க வேண்டும் எப்படி கேட்க வேண்டும் நாட்கள் இல்லை தேர்தல் மூலமாக கேட்க வேண்டும் இதே மாவட்டத்தில் தாமரை சின்ன நிக்கலாம் எந்த சின்னத்தில் இருந்தாலும் அவர்களை அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதை கொள்கிறேன் புதிய கட்சி ஆரம்பித்திருப்பவர் வருவார்கள் நிறைய பேர் வருவார்கள் எத்தனை பேர் கட்சி ஆரம்பித்தாலும் புரட்சி தலைவர் மாதிரி ஒரு தலைவரை இந்த நாடு இனி பார்க்க முடியாது அவருடைய மறு தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு இந்தியாவுடைய இரும்பு மனிதர் மட்டுமல்ல அகில உலக அளவில் இன்றைக்கு அமெரிக்க அதிபராக இருந்தாலும் சரி ரஷ்ய அதிபராக இருந்தாலும் சரி அவரை பார்த்து கட்டிப்பிடித்து கட்டி தழுகிற மாபெரும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆனால் இன்றைக்கு எல்லாரும் சாதாரணமாக பேசுகிறார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் ரொம்ப சாதாரணமாக பேசுகிறார் இந்தியாவில் இரும்பு மனிதராக பிரதமர் நரேந்திர மோடி இல்லை என்று சொன்னால் இந்தியா ஒரு நாடாக இன்றைக்கு உலக வரைபடத்தில் இருந்திருக்கவே முடியாத சூழலை இன்றைக்கு ஏற்படுத்தியிருப்பார்கள் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக ராகுல் ராகுல் காந்தி ஒரு விளையாட்டு பிள்ளை போல இருக்கிறார் ஒரு கட்சி தலைவரை போல இல்லை அந்த வாக்குரிமை பீகாரிலே களவாடப்படுகிறது என்று சொல்லி பிரச்சாரம் செய்தார் நம்முடைய முதலமைச்சர் கூட பீகாருக்கு பிரச்சாரத்துக்கு போனார் இந்தி கூட்டணிக்காக இருநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்களில் இருநூத்தி நாற்பத்தி மூணு இடங்களில் இருநூத்தி இரண்டு இடங்களை வென்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி யாரும் மறந்துவிட முடியாது

பத்திரிகையில் கருத்து கணிப்பில் எப்படி தெரியுமா எழுதியது ஒரு இடம் கூட கிடைக்காது பாரதிய ஜனதா கட்சியில் வேறு முடியாது சொன்னார்கள் முப்பது இடங்களை அன்னைக்கு புரட்சித்துறை அம்மாவுடைய தலைமையில வென்ற கூட்டணி தான் பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கூட்டணி அதே கூட்டணி இன்னைக்கு திரும்ப வந்திருக்கிறது இந்த நாட்டில் நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக பதினோரு மருத்துவ கல்லூரிகளை தந்தது பாரதிய ஜனதா கட்சி பெற்று தந்தது நமது அன்றைய எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பதை மறந்துவிட முடியாது நாகேந்திரனோ கிருஷ்ணமூர்த்தி ஜெயசிந்தா அவர்களோ தூசிமேரன் அவர்களோ கருப்பு முருகானந்த் அவர்களோ ஏற்பாடு செய்யவில்லை அண்ணன் அவர்கள் பேசியது போல பாரதவர் நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி இந்த கூட்டணி மெருகிண்ட கூட்டணியாக அமைய இருக்கிறது இதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது எல்லா இடத்திலும் கஞ்சா போதைப் பொருட்கள் பத்து வயது பெண்கள் ரோட்டிலே நடமாட முடியவில்லை பத்து வயது பெண்ணிலிருந்து எழுபது வயது பெண்கள் வரையிலும் இன்னைக்கு ரோட்டில் நடமாட முடிகிறதா கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தி ஐந்து பேர்கள் இறந்து போனார்கள் கள்ளச்சாராயம் கூட்டி பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கிறார் முதலமைச்சர் விவசாயி ரோட்டில் இறந்து போனால் விவசாயி கரண்டில் அடிபட்டு போனால் ரெண்டு லட்சம் ரூபாய் ஆனா கள்ளசாராயம் கொடுத்து இறந்து போனால் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் உலகத்திலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த முதலமைச்சர் நமக்கு தேவையா கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் ஈடுபாடுகளில் இறந்து போனார்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்தார் பனிரெண்டு மணிக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு இரவு ஏழு மணிக்கு வந்தார் இரவு ஏழு மணிக்கு வரும்போது அவர்களுக்கு உணவு ஏற்பாடு இல்லை தண்ணீர் ஏற்பாடு இல்லை இன்னைக்கு எங்களுடைய மாவட்ட ஏற்பாடு செய்திருக்கிறார் எல்லாருக்கும் தேவையான வசதிகளை செய்து கொடுத்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார் அங்க எந்த ஏற்பாடும் இல்லை ஆனால் ஈடுபாட்டு வீழ்ச்சிக்கு நாற்பத்தி ஓரு இறந்து போனார்கள் மூன்று வயது பெண் குழந்தை பத்து வயது குழந்தை தன்னுடைய தாய் கண் முன்னாலே கூட்டத்தில் மூன்று வயது குழந்தை நசுங்கி கால்வதிப்பட்டு நசுங்கி செத்துவோட காட்சியை பார்த்தால் யாருக்குத்தான் மனசு உருகாது அவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை முதலமைச்சர் உடனடியா வருகிறார் யாரை காப்பாற்று அந்த கூட்டத்திலே அந்த தமிழக வெற்றிக்கிழ தலைவர் பேசுகிறார் பேசுறதுக்கு முன்னாலே மைக் எடுத்து பத்து ரூபா பாட்டலுக்கு பத்து ரூபா பாட்டலுக்குன்னு பேசுகிறார் பத்து ரூபா பாட்டல் என்னன்னு தெரியுமில்ல அவங்களுக்கு என்னது பத்து ரூபா பத்து ரூபா பாட்டில் பேசும்போது செருப்ப காத்து வீசுறாங்க அங்க ஏற்கனவே திட்டமிடப்பட்டது அவர் ஏதாவது அந்த ஆழத்தை பேசினால் நீங்க நிச்சயமாக தகராறு ஏற்பட்டு சொல்லிட்டு செருப்புகளுக்கு வீசுறாங்க கரண்ட் ஆஃப் பண்றாங்க போலீஸ் லத்தி சார்ஜ் நடைபெறுகிறது ஆனால் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பேசும்போது சொல்லுகிறார் லத்தி சார்ஜ் நடைபெறவில்லை தகுந்த போலீஸ் பாதுகாப்பு போட்டிருந்தோம்னு சொன்னாங்க ஆனால் லத்தி சார்ஜிலே இடுபாட்டுகளை சாக்கடைகளை ஒருவர் மேல் விழுந்து ஒருவருக்கு மேல் ஒருவர் மிதித்து நசுங்கி நாற்பத்தி ஒரு சிபிஐ எங்களுக்கு வேண்டாம் என்று அங்கே உச்ச நீதிமன்றம் அவர்களை தரையிலே கொட்டி வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள் எதை எடுத்தாலும் உச்ச நீதிமன்றம் ஆக கள்ளக்குறிச்சிக்கு அறுபத்தி பேர் இறந்து போனார்கள் முதலமைச்சருடைய கால்கள் அங்கு வரவில்லை நாற்பத்தி ஒருவர் இறந்து போன கரூருக்கு இறந்து போனார் யாரை காப்பாற்ற செந்தில் பாலாஜியை காப்பாற்ற வந்திருக்காங்க இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி எங்கு பார்த்தாலும் கஞ்சா போதைப் பொருட்கள் படுகொலைகள் பாலியல் வன்கொடுமைகள் கோயம்புத்தூரிலே பார்த்தால் ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கின்ற பொழுது கஞ்சா போதையோடு மூன்று பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை விடியற்கால நாலு மணி வரையிலும் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார் எவ்வளவு கொடுமை இந்த கொடுமை எல்லாம் தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது இன்னும் ஒரு சில கொடுமையை ஒரு நிமிடம் வீடியோவில் பார்க்கலாம் திருவண்ணாமலை மக்களின் உள்ளக்கு குரல் இவங்க எப்ப வந்த ஆளு இதே இதே புரிஞ்சவர்தான் எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றல எங்களுக்கு அடிப்படை வசதியா குப்பதான் வர்றது இல்ல திருவண்ணாமலை மாநகராட்சி புள்ள குப்பை தேங்கி கிடக்குது பாதா சாக்கிர தெரு புள்ள நோண்டி போட்டு சுண்ணு மூலியமா தான் தெரு புள்ளா இருக்குது மாநகராட்சி கொண்டு எந்த தகுதியுமே இந்த திருவண்ணாமலை கிடையாது மேனேஜ்மெண்ட் சரியில்ல போது அப்ப அரசியல் பத்தி பேச்சு எல்லாம் கொடுக்கணும் மேல் மட்டும் தெரியாம கீழ் மட்டும் ஆட்டோமே சரியா இருக்க போகுது மெயினா மழை இருந்து வரக்கூடிய ஓடிய சீஃப் பண்ணி வந்து ரோட்ல இருக்கிற கை வச்சாங்கன்னா நல்லா இருக்கும் அதை விட்டுறாங்க ரோட்ல மெயின் ரோட்ல சீர் பண்ணி எல்லாம் புறணும் கிடையாது என்னைக்காவது ஒரு நாள்

புதுப்பேட்டை விவசாயத்துக்கு இது மாதிரியான ஒரு ஆட்சி எடுக்கிறாங்க நாங்க எடுங்க வீட்டு வரி இருக்குது கரண்ட் இருக்குது எல்லாமே இருக்குது இப்ப வந்து நீங்க எடுக்கிறதே நீங்க அந்த சொல்லும் வேற இடத்துக்கு போய் எங்களை கொடுத்தாலும் எங்களால வெளியில போய் வாழ முடியாது இந்த ஆட்சியில திருப்தி இல்லை எங்களுக்கு திமுக ஆட்சி எனக்கு பிடிக்கலப்பா சூரிய அந்நாய்

இந்த ஆட்சியில் எந்த திட்டமிடலும் கிடையாது ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் நல்ல திட்டம் போடுறாங்க டாஸ் டாஸ்மாகல இந்த வருஷம் எவ்வளவு வியாபாரம் விற்கணும் போன தடவை தீபாவளிக்கு எவ்வளவு வியாபாரம் வித்துச்சு அடுத்தாலும் எவ்வளவு விற்கணும் இதுதான் திட்டமிடல் ஆனால் தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொன்னாங்க படிப்படியாக நாங்க டாஸ்மாக் கடையில குறைப்போம் சொன்னாங்க இன்னைக்கு எண்ணூறு கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு வியாபாரம் நடந்திருக்கு டாஸ்மாக் தான் கவனம் செலுத்துறாங்களே தவிர ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் பகல்ல விற்கிற பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கமிஷன் இரவு வைக்கிற பாட்டில இருபத்தைந்து ரூபாய் கமிஷன் இது யாருக்கெல்லாம் போகுது அப்படின்னா முன்னாள் முன்னாள் அமைச்சர் அப்படியே செந்தில் பாலாஜிக்கு இந்த கமிஷன் எல்லாம் போகுது இந்த கமிஷன் அவங்களுடைய தலைமைக்கு போகுது ஆனா பதினேழு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு வழக்கு இருக்கு என்போர்ஸ்மெண்ட் வழக்கு இருக்கிறது ஆனால் இன்னைக்கு மூன்றாவது முறையாக பிரதமர் வந்த பிரதமர் நரேந்திர மோடி அமைச்சரவை யார் மீதுவாது ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா முறை குஜராத் மாநிலத்திலே ஒரு பைசா ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா இதுவரையில் சொல்ல முடியாது ஊழல் இல்லாத ஆட்சி லஞ்சம் லாபலியம் இல்லாத ஆட்சி தந்த மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் அதே போன்று வருகின்ற காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெறுகிற இந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டியே தீர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்க இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வந்தது ஒப்பற்ற தலைவர் புரட்சி திரு எம்ஜிஆர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைவராக பொதுச் செயலாளர் அண்ணா எடப்பாடி அவர்கள் அதே மாதிரி ஜனசங்கம் காலத்தில் இருந்து இந்த தேச மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி தியாகம் நிறைந்த கட்சி தியாக சிந்தனை உள்ள கட்சி தேச நன்மை கருதக்கூடிய கட்சி இந்த இரண்டு கட்சிகளும் தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் வரை இந்த காலங்களில் ஏற்படுகின்ற கூட்டணியோடு சேர்ந்து மிகப்பெரிய வெற்றியை இந்த தமிழக மக்கள் பெற்றுத்தர வேண்டும் பெற்றுத்தர வேண்டும் நல்லாட்சி பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி இந்த ஏற்பாட்டை செய்த அனைவருக்கும் நன்றி கூறி கருப்பு முருகானந்தத்தோடு தஞ்சை இளங்கோ லோகநாதன் மகா சுசீந்திரன் உள்ளிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த மாவட்ட மக்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் கூறி நன்றி வணக்கம் வைக்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்தும் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்தும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களை மேடை கலைக்கின்றோம் இளைஞரணி சார்பாக மாநில தலைவருக்கு மலர் மாலை அறிவிக்கப்படுகிறது Gracias. <laughs> நம்முடைய இளைஞரணி மற்ற பொறுப்பாளர்கள்லாம் தலைவரை பார்த்தாச்சுன்னா உடனடியே வாங்க அங்கே நிற்காது பாக்கி இருக்கக்கூடிய பார்த்துட்டு அடுத்த கூட்டத்துக்கு கிராமத்துக்கு போக வேண்டியிருக்கு அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து உறுப்பினர் கார்டுகளை ஒப்படைச்சு கட்சியில இணையத்துக்காக வந்திருக்காங்க அவங்களை இணைக்க வேண்டியிருக்கு அதனால பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் காத்தியாயினிக்கா கொஞ்சம் வெளியாகி கொடுங்க கிடைக்கணும்னு முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் ஏழுமலை அவர்களை அழைக்கின்றோம் அண்ணா கொஞ்சம் வாங்க பைக்கில் வாங்க வாங்க ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா தொடர்புக்கு எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஒன்று நான்கு ஏழு இரண்டு ஏழு ஆறு கள்ளக்குறிச்சியில வந்து ஆளுங்கட்சி பூத் கமிட்டி வந்து கூட்டம் வந்து நடந்தது அதுல பீர்லாம் பரிமாறி ஒரு சர்ச்சை ஆயிடுச்சு இந்த சர்ச்சை வந்து ஏன் நடந்தது அதுல என்ன நடந்ததுன்னு விளக்கம் கொடுக்கறதுக்கு சம்பந்தப்பட்ட நிர்வாகியும் வந்து இருக்காரு அவர்கிட்ட நம்ம வணக்கம் சார் என்ன சார்